G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து துளாராசியை பற்றி. ஸோ துளாராசிக்கு வந்து அஷ்டமத்தில் குரு மறைகிறார், அதாவது எட்டாம் இடத்துல குரு மறைகிறாரு. அதற்குரிய பரிகார பண்ணணுமான்னா டெஃபினட்டாக பண்ணணும். ஏன்னா வந்து குரு பெயர்ச்சி நாட்களில் நீங்கள் போயிட்டு உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் உள்ள கோயில்கள் நடக்கிற குரு பெயர்ச்சி விழாவில் சங்கல்பமும் பரிகாரமும் நீங்கள் பண்ணிக்கலாம். அந்த பண்ணிக்கிறது உங்களுக்கு சிறப்பை வந்து உங்கள் சிரமங்களை குறைக்கும், சிறப்பை கூட்டும். நம்ம அல்லது குருவுக்குரிய ஸ்தலங்கள் ஆலங்குடியோ அல்லது வந்து திட்டையோ அல்லது வந்து கோவிந்தவாடி, காஞ்சிபுரம் பக்கத்தில் உள்ள கோவிந்தவாடியோ, அந்த மாதிரி ரொம்ப குறிப்பாக குரு ஸ்தலங்கள்னு சொல்லக்கூடிய இடங்களில் உள்ள கோவில்களுக்கு போய் நீங்கள் வந்து பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். இது தவிர்த்து இந்த ஆண்டுக்குரிய வழிபாட்டு ஸ்தலங்கள்னு பார்க்கும்போது தக்கோலம், அதாவது அரக்கோணம் பக்கத்துலேயும் காஞ்சிபுரம் பக்கத்துலேயும் உள்ள தக்கோணம் தக்கோலம். இந்த தக்கோலத்தில் வந்து குரு சாப விமோசன ஸ்தலம்னே பேர். ஏன்னா வந்து குரு சாபம் அடைந்தவங்க டெஃபினட்டாக இந்த கோயிலுக்கு போய் தீர்த்துக்கிறது நல்லது. ரொம்ப விசேஷமான இடம். தக்கன் வந்து அடைந்த சாபத்தை நிவர்த்தி பண்ண ஸ்தலமும் இதுதான். ரொம்ப விசேஷமான வந்து ஜலநாதீஸ்வரர் இறைவன் பேர், அம்பாள் பேர் வந்து கிரிராஜ கன்னிகா அம்பாள். ஸோ இவங்க இவங்களோட இடத்துக்கு நீங்கள் போயிட்டு குறிப்பாக தட்சிணாமூர்த்திக்கு பாலபிஷேகமோ அல்லது அபிஷேகமோ பண்ணுறது ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். அதற்குரிய கோவில், அந்த கோவில் உள்ள அலுவலகத்தில் தொடர்பு கொண்டு அல்லது அந்த அர்ச்சகரை தொடர்பு கொண்டு அதற்குரிய பூஜைகளை பண்ணிக்கிறது நல்லது. இலுப்பையங்கோட்டூர் இன்னும் அதுவும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி அரக்கோணம் பக்கத்தில் உள்ள கோயில் தான். அந்த கோவில்களுக்கு நீங்கள் போய் பண்ணுறதும் குரு அபிஷேகங்கள் பண்ணுறதும் நல்லது தான். அதற்குரிய கோவில் நிர்வாகத்தில் உள்ள அர்ச்சகர்கிட்ட நீங்கள் வந்து வழிபாட்டு முறைகளை நீங்கள் கேட்டு மேற்கொள்ளலாம். குறிப்பாக நீங்கள் வந்து விநாயகர் வழிபாடு பண்ணுறது சிறப்பானது. அதுவும் குறிப்பாக சங்கடகர சதுர்த்தியில் நீங்கள் வந்து விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணுறது பல சிரமங்களை உங்களுக்கு குறைக்கும். அது மட்டுமின்றி திருநள்ளாறு போயிட்டு வர்றதும் சிறப்பு. சனீஸ்வரனோட வழிபாடும் சிறப்பை உங்களுக்கு கொடுக்கும். இதெல்லாம் நீங்கள் இந்த பரிகாரம்லாம் மேற்கொண்டீங்கன்னா வாழ்வு உங்களுக்கு அமைதியாக போகுன்றதை நம்ம அடித்து சொல்லலாம். நன்றி.